வாங்குங்க, விவசாயம் பார்க்கலாம். பைப்பெல்லாம் அள்ளி எரிஞ்சவனா போதும். சொட்டு நீர், சொட்டு நீர் போட்டு விவசாயம் பார்க்கணும்னு ஆர்வம் இருக்கவங்க, ஒரு சின்ன ஃபார்ம் ஹவுஸ் வாங்கணுங்க, இதை எடுக்கலாம். பார்த்தீங்கன்னா பக்கத்தில் பாருங்கள், நெல் நட்டுருக்கு. மொத்தம் 1 ஏக்கர் 50 சென்ட் இடங்க. ரோட்டில் இருந்து ரோடு ஃப்ரண்டேஜ் 200 அடி. மொத்த பட்ஜெட் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு 23 லட்சம். மொத்தமே 35 லட்ச ரூபா இருக்கா? இந்த வீட்டோடு எடுத்துடலாம். கீழே நிற்க சென்டிங் போட்ட வீடு, பக்கத்தில் இந்த வீடு சீட்டு போட்டிருக்கு. இதில் வந்து நீங்கள் செட் ரூம் மாதிரி ஏதாவது வேஸ்டேஜ் பொருட்களை பூரா வச்சுக்கலாம் அந்த ரூம்குள்ளே. பக்கத்தில் ஃபுல்லும் பாருங்கள், இயற்கை சூழ்ந்த பகுதி, சுத்தமான காற்று. திருநெல்வேலி மாவட்டம் மூலக்கருப்பட்டி ஊர் பக்கத்தில், நாங்குநேரியிலேருந்து ஒரு 10 கிலோமீட்டர் பெரிய ஊர். பார்த்தீங்கன்னா ஊர் மெயினான லொக்கேஷன் இருக்குது. விவசாயம் நெல் நட்டுருக்காங்க. சூம் பண்ணி காட்டுமா தங்கம். தரமான இடம். வந்தீங்கன்னா முடிச்சு விட்ருவேன். டேரெக்டாக ஓனர்கிட்ட பேசி, பாத்ரூம், அட்டாச் பாத்ரூம் எல்லாமே இருக்கிறதுனால கவலை இல்லை. ஒரு பெயிண்ட் கிண்டு அடிச்சிங்கன்னா முடிஞ்சுது. ஃபார்ம் ஹவுஸ் வேலை முடிஞ்சுது. ஃபார்ம் ஹவுஸோட கட்டிங்க. சின்ன பட்ஜெட்டு தான். வீடு கட்டினாலும் குத்துமதிப்பாக கட்டினாலும் ஒரு 10-15 லட்ச ரூபா வேணும். இடத்துக்கு ரேட்டு போட்டு கணக்கு பண்ணிக்கிடுங்க நீங்களே. ரோட்டு மேலே ஊர் பக்கத்தில் இருக்குது பாருங்கள். வீடுகள் எல்லாம் பக்கத்தில் இருக்குது. சேஃப்டியான லொக்கேஷன், தரமான லொக்கேஷன். வந்து பாருங்கள். ஆர்வம் இருக்கவங்க மட்டும் ஐடியா ஃபாலோ பண்ணி வச்சுருக்கவே தான் உங்களுக்கு கிடைக்கும்.